தமிழ்நாட்டில் வைகோ அவர்கள் வந்து ஒரு பெரிய தலைவர். அவரோட கைதுக்கு பிறகு இங்கே உள்ள தமிழ் உணர்வார்கள், இங்கே உள்ள தமிழகத்தில் உள்ள கட்சிகள் ஒரு கண்டன அறிக்கைகள் கூட வெளியிடலை. இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்கள்?
தமிழ் தேசிய இயக்கத்துடைய முதுபெரும் தலைவராக இருக்கின்ற ஐயா நெடுமாறன் அவர்கள் 2 முறை கண்டன அறிக்கை வெளியிட்டார்கள். அதற்கு முன்பாக இந்த தலைவர் வைகோவுடைய கைதை பொறுத்தவரையிலும் தலைவர் தெளிவாக சொல்லினார்கள், என்னுடைய கைதுக்காக எந்த போராட்டமோ எந்த மறியலோ நடைபெறக்கூடாது, அதற்கு மாறாக என்னுடைய கைது குறித்து நீங்கள் கவலைப்படுவீர்களானால் தமிழ்நிலத்தை பாதிக்கப்பட்டிருக்கின்ற சீமக்கருவேல மரங்கள் என்று சொல்லப்படுகின்ற வேலிக்காத்தான் மரங்களை அப்புறப்படுத்த தலைவர் வைகோ அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஒருவேளை தமிழீழ மக்களுக்காக பேசியும் எழுதியும் போராடி கொண்டிருந்த தலைவர்கள் ஒருவேளை தமிழீழ போராட்டம் முற்று பெற்று விட்டது என்று கருதி ஒருவேளை மௌனமாக இருக்கிறார்களா என்பது தெரியாது. இருந்தாலும் அவருடைய உள்ளத்தில் ஆழ்மனதில் இப்படி ஒரு போராட்ட களத்தில் தலைவர் வைகோ அவர்கள் நின்று கொண்டிருப்பதை அவர்கள் மகிழ்ச்சியோடு தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். எங்களை பொறுத்தவரையிலும் தமிழீழ மக்களுக்கான போராட்டமாகட்டும், விடியலாகட்டும், தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகளாகட்டும், எதுவாக இருந்தாலும் போராடுவதற்கும் பேசுவதற்கும் சிறை செல்வதற்கும் தகுதி படைத்த தலைவராக வைகோ இருக்கிறார் என்பதில் எந்த மாற்றுக்கருத்து இடமில்லாமல் நாட்டு மக்கள் இதை பார்க்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.